மனைவி அடங்கி தான் போகணும், அவளுக்கு உரிமையே இருக்காது. தாய் விட்டு போகக்கூடாதுன்றுவான். ஐயா அவளும் பெண் தானையா, அவளுக்கு பாசம் வந்து இருக்குமே என்ன. திருமணம் செய்தால் அதோடு சரியா வாழ்க்கை, தாய் விட்டு போடாது. புகுந்த வீட்டுக்கு வந்த பிறந்த வீட்டை மறந்துருந்தான். எவ்வளோ பெரிய அறிவாளி மாவன், பிறந்த வீட்டை அப்படியே மறக்கணும். அப்படி ஒரு வேதாந்தம், அது ஒரு சித்தாந்தம், அது ஒரு மடத்தனமான வேதாந்தம். அவளுக்கு மனவு இருக்குது, பாசம் இருக்குது, அம்மா அண்ணாவை பார்க்கணும், தம்பியை பார்க்கணும், தங்கையை பார்க்கணும்னு நினைக்க மாட்டான், போகக்கூடாதுன்றுவான். இப்படியெல்லாம் ஒரு பெண்ணடி இப்படி ஒரு கொடுமை நடந்துகிட்டு இருக்கு சமுதாயத்தில். ஆனால் மனிதாயமானவங்களை அப்படி ஒத்திக்குவானா? ஆசான் அருணகிரிநாதனையும் ராமலிங்கசாமி பூஜை செய்கிறவன், நீ போயிட்டு வாம்மா, உன் தங்கச்சி எப்படி அண்ணன் எப்படி தாய் சொல்லவே மாட்டான், மனசை புண்படுத்த மாட்டான். ஆசான் ராமலிங்கசாமி திருவடியை பற்றினால் மனைவி மனமிருந்து மனைவி வாழ்த்த வேண்டும், என் கணவன் உயர்ந்தவன் என்று சொல்லும்படி நடந்துக்குவான். தாய் விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்ல மாட்டான், மனசை புண்படுத்த மாட்டான். புண்படுத்துகிறவன் நிச்சயமாக அருள் இல்லாதவன், அடிப்பவன் கொடுமை செய்வன் நிச்சயமாக கருணை இல்லாத பாவி அவன். இப்படி எல்லாம் சமுதாயத்தை பல பிரச்சனைகள் தாங்க முடியாது போட்டு அப்படி கசை புரியும். இதுக்கிடையில் என்ன செய்வேன்னா அகத்தீஸ்வரா, என்ன பாவம் செய்தவனும் தெரியல, எதை எடுத்தாலும் பிரச்சனை தாங்க முடியாமல் தருமாறு தூக்கம் இல்லையா. நான் என்னையா உனக்கு பாவம் செய்ய, நீ ஏடா எனக்கு பாவம் செய்ய, நீ செய்தா பாதாண்ட முட்டிக்கிட்டு இருக்கிற, அப்படி நீ செய்த பாதம் அப்படி தடுமாறிக்கிட்டு இருக்கிற, நான் என்ன செய்ய உனக்கு பாவம். இதற்கிடையில் நாமத்தை சொல்லியில, அதுதான் நீ செய்த புண்ணியம். யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்துருக்கான். இதுக்கு இவ்வளவு பிரச்சனைகள், பகல் பூராவும் போராட்டம், இரவுலாவது அகத்தீசா ஒரு 10 நிமிஷம் ஒரு நாமத்தை ஒரு 10 நிமிஷம் சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுத்து கேட்கறான், அது ஒரு வாய்ப்பு. ஆக மனித வர்க்கத்துக்கு ஆசான் வள்ளுவர் பெருமான் வினை தூய்மை என்று ஒரு அதிகாரம் வைத்திருக்கிறான். அது நீண்ட, அது பெரிய அதிகாரம் அது. ஆகவே மன தூய்மையும் இருந்தால் செயல் தூய்மை, வினை தூய்மை இருக்கும் என்று சொல்லி இதற்கு உபாயம் சொல்லியிருக்கிறோம். பாவம் செய்திருந்தாலும் அதுக்கு பரிகாரம் சொல்லியிருக்கிறோம். அது ஆசான் திருவடியே பாவ பரிகாரமாயிருக்கும். ஆசான் திருவடியை பூஜை செய்து கிடைத்திருக்கிற மானுட பறவையை பயன்படுத்தி நாளை வீணாக்கக்கூடாது. ஒரு நாள் வீணானாலும் குற்றமாக போகணும். அதுவே சொல்லுவான், வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அகுதொருவன் வாழ்நாள் வழி அடைக்குங்கள் என்றுவான். ஒரு நாளும் வீணாக்கக்கூடாது, விரைவாக செஞ்சுட்டே போகணும். அந்த அளவுக்கு வள்ளுவன் விரும்புகிறான். ஆகவே நல்ல காரியத்தை செய்ய வேண்டும், தினம் நாமத்தை சொல்ல வேண்டும். எல்லா வகை எல்லா கிடைத்திருக்கிற மாடி பிறவியை தக்கவாறு பயன்படுத்தி ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள வேண்டும் சொல்லி.